இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
முதலாவதா ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல என்ன மாதிரியான காரணங்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது வெறும் கனவா மட்டுமே போயிட்டு இருக்கு மேம்?
கடகம், ரிஷபம், விருட்சகம், மகரம் இந்த 4 வீட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்டிட்டேன், பட் என்னால் அங்கே போய் இருக்க முடியல.
நிறைய பேரை பாக்குறோம் மேம், கஷ்டப்பட்டு லோன் போட்டு இஎம்ஐ போட்டுன்னு சொல்லி சொந்த வீடு கட்டிட்டாங்க. ஆனா அவங்களால அந்த வீட்டுல குடியிருக்கவே முடியாது.
நம்ம வீடு வாங்கியிருந்தா கூட அதுல போய் இருக்க முடியாததுக்கு காரணம் என்னவா இருக்கு அப்படின்னா அந்த சந்திரன் கெட்ட கிரகங்களுடைய சேர்க்கையில இருக்கிறது. சிவபெருமானா தான் இங்க காட்சி கொடுக்க அங்காரகன், அதாவது செவ்வாய்க்கான பரிகார ஸ்தலம். சிவபெருமானும் அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அம்பாளுமே வந்து காட்சி கொடுத்த இடம், திருமண கோலத்தை காட்சி கொடுத்துருக்காங்க. வீட்டுல வந்து இவங்க ஏன்டா இருக்காங்கன்ற அளவுக்கு பிரச்சனை கொடுக்கும், அதுக்கான ஒரு சூழ்நிலைகள் அமைப்படுறது. ஸோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா,
மேம், இப்ப இந்த குழந்தை வரம் அவங்களுக்கு விரைவில் கை கூடணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான கோயிலுக்கு போயிட்டு வரலாம் மேம்?
பொதுவாக வந்துட்டு இந்த குரு அப்படிங்கிறனாலே வந்துட்டு நமக்கு தட்சிணாமூர்த்தியே சொல்லுவோம். ஸோ தட்சிணாமூர்த்தி வழிபாடு.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் ஈஸ்வரி மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
மேம், பொதுவாகவே வந்து ஒருத்தவங்களோட வாழ்க்கையில வந்து என்னென்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, நமக்கு ஒரு சொந்த வீடு இல்லையே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு, கல்யாணம் ஆகலையே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு குழந்தை பிறக்கலையே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு, குழந்தை பிறந்துருச்சுன்னா ஒரு சந்தோஷமான இல்லறம், ஒரு சந்தோஷமான குடும்பமா நம்ம கணவன் மனைவியா வாழணும் அப்படின்னா அதுக்கான ஒற்றுமை நம்ம வீட்டுல தங்கணுமே அப்படிங்கிற இந்த மாதிரியான சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் எல்லாமே எல்லாருக்குமே இருக்கும் மேம். அதனால இந்த நேர்காணல் முழுக்க இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை தான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்க காத்திருக்கோம். முதலாவதா ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல என்ன மாதிரியான காரணங்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது வெறும் கனவா மட்டுமே போயிட்டு இருக்கு மேம்?
பொதுவாக வந்துட்டு இந்த வீட்டுக்கான கிரகம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா லக்னத்துக்கு 4ஆம் இடம். ஸோ 4ஆம் இடம் நல்லா இருக்கா, கெட்டு போயிருக்கா, இல்லை வேற எதுவும் கிரகங்களோட தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ 4, 8 இந்த 2 கிரகத்தை எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான கனவு வீடு அப்படிங்கிறத எடுக்கணும்னா இவங்களை எடுத்தாகணும். ஸோ இந்த கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இப்போ பொதுவாக எடுத்துட்டோம் அப்படின்னா அப்படி இந்த ஒரு விஷயம் நம்மளோட லக்னத்துக்கு 4ஆம் இடம் 8ஆம் இடம் ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு எதுவும் கெட்டு போகாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கான வீடு யோகம் அப்படின்றது இருக்குது. செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இருக்கு அப்படின்னாலும் சந்திரன் வந்துட்டு பலமிழந்திருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் அந்த வீடுன்றது ஒரு பெரிய போராட்டமா இருக்கும்.
சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்திரன்றது ஆட்சி பெறக்கூடிய வீடு, உச்சம் பெறக்கூடிய வீடு, நீச்சம் பெறக்கூடிய வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக பார்வை பலம் இருக்கக்கூடிய வீடுன்னு சொல்லுவோம். அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா கடகம், ரிஷபம், விருட்சகம், மகரம் இந்த 4 வீட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படியாவது என் வீட்டில் வாழ்ந்தாகணுங்க, சொந்த வீடு கட்டி ஆகணும். எல்லாத்தையும் விட அதிகமாக அடம் பண்றவங்க யாருன்னா இவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ஒரு ஏக்கம்னு வாங்க இல்லையா, ஏக்கம் தேடல்னு இருக்கக்கூடிய ஆட்கள் இவங்களா இருப்பாங்க. ஸோ இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடுன்றது தான் முக்கியமான விஷயம். எடுத்தோடனே கேளுங்க, சொந்த வீட்டில் இருக்கணும், அதான் என்னோட முதல் கனவு அப்படின்னுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைகளை கொடுக்கறது எதுனா இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயம் தான். ஸோ நம்மளுக்கு வந்து சந்திரன் நல்லா இருக்கா ஜாதகத்துல, அது பலமா இருக்கா பலவீனமா இருக்கா, நல்ல கிரகங்களுடைய பார்வைப்படுதா அல்லது கெட்ட கிரகங்களுடைய பார்வைப்படுதா, இதெல்லாம் பார்க்குறோம். ஸோ கெட்ட கிரகங்களுடைய பார்வையும் பட்டு ராகுக்கு இதனோட தொடர்பு இருந்துச்சு, செவ்வாய் கூட ராகுக்கு தொடர்பு இருந்துச்சு, சந்திரன் பலவீனமா இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் கனவாவே இருக்கு. சப்போஸ் வீடு கட்டிட்டாங்க, சொந்த வீடு கட்டிட்டேன், பட் என்னால் அங்கே போய் இருக்க முடியல.
நிறைய பேரை பார்க்குறோம் மேம், கஷ்டப்பட்டு லோன் போட்டு இஎம்ஐ போட்டுன்னு சொல்லி சொந்த வீடு கட்டிட்டாங்க. ஆனா அவங்களால அந்த வீட்டுல குடியிருக்கவே முடியாது. ஒண்ணு வாடகை வீட்டுல இருப்பாங்க, இல்லைன்னா அந்த ஊரை விட்டு வெளியில இருப்பாங்க, ஃபாரின்ல இருப்பாங்க. அப்ப உங்களுக்கு சொந்த வீடு பிராப்தம் இருக்கு, நீங்க நனவாக்கிட்டீங்க, ஆனாலும் உங்களால அந்த வீட்டுல வசிக்கவே முடியாது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு எந்த மாதிரியான கிரகங்கள் துணை புரியுது?
பொதுவாக மேம் சொந்த ஊர்லன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா, சொந்த ஊர்ல ஒருத்தவங்களை வசிக்க முடியாம போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்கும். சனி வக்ரம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சொந்த ஊர்லயே வீடை வாங்கினா கூட அந்த வீட்டுல போய் அவங்களால நிம்மதியா இருக்க முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த ஊரை விட்டு அவங்க வெளியேறணும், வெளியேறினாதான் அவங்களோட லைஃப் நல்லா இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீடு வாங்கியிருந்தா கூட அதுல போய் இருக்க முடியாததுக்கு காரணம் என்னவா இருக்கு அப்படின்னா அந்த சந்திரன் கெட்ட கிரகங்களுடைய பார்வையில இருக்கிறது, சேர்க்கையில இருக்கிறது, அல்லது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தசாபுத்தி அந்த நேரத்துல ஒத்து வராம இருக்கிறது. நீங்க கஷ்டப்பட்டு லோனை போட்டு எல்லாம் கட்டி முடிச்சிருவீங்க, கரெக்டா போய் உட்கார போகும்போது பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு தடையூறு மாதிரி நமக்கு இந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கிரக சேர்க்கைகள் வந்து தசாபுத்தியோ ஏதோ ஒன்று டிஸ்டர்ப் ஆனாதான் உங்களால அங்க இருக்கவே முடியாது. ஸோ 4ஆம் இடம் கெட்டு போனாலோ அல்லது வந்துட்டு 8ஆம் இடத்தினுடைய நிலைகள் மோசமா இருந்துச்சு அப்படின்னாலுமே நமக்கு அந்த வீடு கொடுப்பனைன்றது கனவா இருக்கு.
இதை பார்த்துட்டு இருக்க நம்முடைய நேயர்களே நிறைய பேர் வந்து சொந்த வீடு கட்டணும், ஏன்னா எங்க சுத்தி எங்க வந்தோம்னாலும் வந்து தூங்குற இடம் நம்ம வீடு அப்படிங்கிற அந்த ஒரு நிம்மதி இருந்துச்சுன்னா தான் நமக்கு நிம்மதியான தூக்கம்ங்கிறது வரும். சொந்த வீடு வாங்கணும், அவங்களுடைய சொந்த வீடு கனவு வெறும் கனவா மட்டும் இல்லாம அது நனவாகவும் மாறணும் அப்படின்னா அவங்க அதுக்கு எந்த மாதிரியான வழிபாடு பண்ணலாம், எந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம் மேம்?
எல்லாருக்கும் கனவா இருக்கக்கூடிய விஷயம் நினைவா மாறணும் அப்படின்னா உண்மையிலேயே கடவுளுடைய அனுகிரகம் வேணும். அது மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சந்திரன்றது வந்து தாயார். ஸோ நம்ம பொதுவாக என்ன யாரும் சொல்லுவோம் அப்படின்னா இந்த அம்பாள் வழிபாடு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ செவ்வாய்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கான ஒரு விஷயமா பார்க்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் தான் நம்மளோட லைஃப்ல வந்து நல்ல விஷயங்களே நடக்கும். அப்படிங்கும்போது திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய திருவடிவுடையம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்கனாலும் சரி, அவங்களோட வாழ்க்கையில கனவா நினைச்சிட்டு இருக்க ஒரு விஷயம் கண்டிப்பா நிஜமா மாறும். பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில போய் அம்மாவால வழிபாடு பண்ணணும். செவ்வாய் இல்லைன்னா உங்களுக்கு முடிஞ்சது அப்படின்னா செவ்வாய் ஹோரையில பண்றது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு அந்த பூமிக்காரகன் யாரு அப்படின்னா செவ்வாய். ஸோ செவ்வாய்க்கிழமையில போய் செவ்வாய் ஹோரையில பண்ணலாம். இல்லைங்க எனக்கு வந்து மற்ற நாள் தான் போக முடியுது அப்படின்னா அன்னைக்கு ஒரு செவ்வாய் ஹோரை இருக்கிற மாதிரி டைம்ல கூட நீங்க போய் வழிபாடு பண்ணீங்கன்னா டெஃபினட்டா அதுக்கான மாற்றம் கிடைக்கும்.
கண்டிப்பா.
அம்பாள் அதுக்கான ஒரு கொடுப்பனை கொடுப்பாங்க.
நிச்சயமா.
இது மட்டும் இல்லாம பூமிநாத பெருமாள், பூமிநாதர் எடுத்துக்கலாம். பூமிநாதர் கோயிலுக்கும் போயிட்டு வந்தாங்கனாலும் இவங்களுக்கு அந்த ஒரு ஆசை கனவு அப்படிங்கிறது நிறைவேறதுக்கான கொடுப்பனை உண்டு.
மேம் இப்போ வீட்டுக்கு சொல்லிட்டீங்க. இப்போ அடுத்து வந்து இந்த 90s கிட்ஸாக இருந்தாலும் 2K கிட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம், எப்போதாங்க எங்களுக்கு கல்யாணம் ஆகும், நாங்களும் வந்து போகாத ஜோசியர் இல்லை, இங்கேருந்து அங்கேருந்து ஜாதகம் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கு, இன்னும் அந்த கல்யாணம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு அமைஞ்ச பாடே இல்லை, எப்போதான் எங்கள் வாழ்க்கைக்கு வந்து ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த திருமண தடையை ஒரு ஜாதகத்துல ஏற்படுத்துற கிரகங்கள்னா என்ன மேம்?
பொதுவாக வந்து மேம் இப்போ திருமண தடை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 2ஆம் இடம்ன்றதான் நமக்கு குடும்பம். ஸோ குடும்பம் நல்லா இருக்கா, இந்த பொண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கும், அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு நம்ம 2ஆம் இடத்தை பார்ப்போம். ஸோ 7ஆம் இடம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கலத்திரம், வரக்கூடிய ஆணுக்கு பெண் எப்படி இருப்பா, பெண்ணுக்கு ஆண் எப்படி இருப்பா அப்படின்றத பார்க்கறது. அந்த திருமண பந்தத்தை குறிக்கிறது 7ஆம் இடம். ஸோ 11ஆம் இடம் அப்படிங்கிறது சந்தோஷம், ஒரு நிறைவு அப்படின்றது, ஒரு நிம்மதியான ஒரு நிலை. எங்க நல்ல ஒரு எனக்குன்னு சூப்பரான லைஃப் பார்ட்னர் கிடைச்சிட்டாங்க, ஸோ நான் நிம்மதியா இருக்கேனா அப்படின்றத பார்க்கறதுக்கு இந்த 3 இடங்கள் தான் முக்கியமா பார்க்குறோம். ஸோ இது வந்து ஒரு ஆண் ஜாதகத்துல இருக்கும்போது சுக்கிரன் பார்க்குறோம். இதே வந்து ஒரு பெண் ஜாதகமா இருக்கும்போது செவ்வாய் பார்க்கணும். ஸோ இந்த இடங்கள் நல்லா இருக்கா, இந்த 2ஆம் இடத்துல வேற எதுவும் கிரகங்கள் எப்படி இருக்கு, அதை வச்சுதான் உங்களுக்கான நிலைகள் இருக்கும். பொதுவா வந்து ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் கூட ராகுக்கு ஏதோ தொடர்பு, சுக்கிரன் வந்து வக்ரமா இருக்கிறது, பரிவர்த்தனையான நிலையில இருக்கிறது, சுக்கிரன் உச்சம் நீச்சமா இருக்கிறது, பார்வை பலத்துல இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு அந்த திருமண பிரச்சனை கண்டிப்பா கொடுத்தே தீருது. அதே வந்து ஒரு பெண் ஜாதகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்களுக்குமே வந்துட்டு செவ்வாய் உச்சம் நீச்சம், பார்வை பலம் இருக்கக்கூடியது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வக்ரமா இருக்கிறது, பரிவர்த்தனையா இருக்கிறது, குறைந்த பாகை அதிக பாகை சம்பந்தப்பட்ட விஷயத்துல லாக் ஆகுறது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுனாலும் இவங்களுக்கும் திருமண தடை அப்படின்றது இருக்கு.
மேம் இப்போ வந்து இந்த ஜோதிட ரீதியான திருமண தடைக்கான கிரகம் இது அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனா அந்த தடையை உடைச்சு அவங்களுடைய வாழ்க்கையில அந்த மங்கள சத்தம் சீக்கிரம் கேட்கணும் அப்படின்னா அவங்க வணங்க வேண்டிய கடவுள் யார்?
பொதுவாக வந்து மேம் இந்த திருமண தடை அப்படிங்கிறது இன்னைக்கு நான் பெரும்பாலான விஷயங்கள் நிறைய பேரை பார்க்கும்போது மேம் இதுக்கு பிரச்சனையா இருக்கு, என்னைக்குதான் முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. நான் இப்ப சமீபத்துல ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன். காட்டூர்ல இருக்கக்கூடிய சிவபெருமானும் பிளஸ் வந்து தையல் நாயகி அம்மாள், இவங்க 2 பேர் இந்த அது வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமானா தான் இங்க காட்சி கொடுக்க, அங்காரகன் அதாவது செவ்வாய்க்கான பரிகார ஸ்தலம். அங்க போயிட்டு வந்தாலே அங்க வந்து அகத்தியருக்கு வந்து சிவபெருமானும் அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அம்பாளுமே வந்து காட்சி கொடுத்த இடம், திருமண கோலத்தை காட்சி கொடுத்துருக்காங்க. நமக்கு எப்பேற்பட்ட உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நோய் அதாவது உடல் ரீதியா பிரச்சனைன்றப்போ நீங்க புரிஞ்சுக்கணும், ஒரு தாம்பத்தியம் அப்படின்றது கணவன் மனைவி விஷயத்துல ரொம்ப முக்கியம். ஸோ அந்த அதுக்கான ஸ்பாம் கவுண்ட் கம்மியா இருக்கு, ஒரு கணவனா இருக்கட்டும், மனைவி கூட வாழ்றதுல சிக்கல் இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கட்டும், திருமணம் வந்து தடையாயிட்டே இருக்கு, பேசுறோம் நின்று போகுது அப்படின்றவங்க கூட அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டா அவங்களுக்கு திருமணம் முடியறதை பார்க்க முடியுதுங்க.
இப்போ நீங்க காட்டூர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, அந்த கோவில் எங்க இருக்கு மேம்?
இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டத்துல இருக்கு. ஸோ இந்த கோயில் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தரலிங்கேஸ்வரர் கோயில், திருக்கோயில் அப்படின்றது மாதிரி போட்டிருக்கோம். நீங்க இதை ஆக்சுவலாக என்னன்னா, இந்த கோயிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா செவ்வாய் பரிகார ஸ்தலம். இந்த கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம உத்தரவு வாங்கணும். யார்கிட்ட அப்படின்னா காலபைரவர்கிட்ட. ஸோ காலபைரவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு பாதை எந்த ஒரு தடைகளும் இல்லாம அழகா விளக்கி கொடுப்பாங்க. போயிட்டு வந்த ஒரு 3 மாசத்துக்குள்ள அவங்கவுங்க நிறைய பேர் எனக்கு என்னோட கிளைண்ட்ஸ்க்கு நான் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய இந்த கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்து என்னோட வாழ்க்கையில மாற்றம் வந்திருக்குன்னு நல்ல ஒரு தாம்பத்தியம் இல்லாத பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் அந்த கோயில் போக சொன்னேன். போயிட்டு வந்தவங்க எனக்கு கொடுத்த ரிசல்ட் மேம் 3 months கூட ஆகல, என் லைஃப் உண்மையிலே இவ்வளோ சேஞ்ச் ஆகும் நான் எதிர்பார்க்கல அப்படின்ற அளவுக்கு மாற்றங்கள் வந்துருக்கு. திருமண தடை இருக்கு அப்படின்னாலே நம்ம வந்துட்டு துர்க்கை வழிபாடும் காலபைரவர் வழிபாடும் ரொம்ப சிறப்பு. ஸோ எந்த அளவுக்கு வந்துட்டு இவங்க செவ்வாய் வெள்ளியில போயிட்டு துர்க்கை, அதாவது ராகு கால டைம்ல தான், அதாவது ராகு கால டைம் பீரியட்ல தான் போய் இவங்க வந்து விளக்கேற்றணும். ஸோ எலுமிச்சம்பழம் விளக்கேற்றிட்டு வந்தாங்கனாலே சரி, விதின் ஒரு 5 weeks 7 weeks அந்த மாதிரி தொடர்ந்து கணக்கு வச்சு போயிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு லைஃப்ல மாற்றங்கள் வரதை கண்டிப்பா பார்க்க முடியும்.
மேம் இப்போ திருமணத்துக்கு சொல்லிட்டீங்க. அடுத்து வந்து சமீபத்துல ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்வியல் மாற்றத்தினால வந்து நிறைய பேரோட வாழ்க்கையில அந்த குழந்தை பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம், அவங்களுக்கான குழந்தை பேரு அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாயிக்கிட்டே போகுது. ஒரு சிலருக்கு வந்து மெடிக்கல் மூலமா தான் அந்த குழந்தை பெத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுமே இருக்கு. ஒருத்தங்களுக்கு குழந்தை பேரு தள்ளி போறதுக்கு ஜாதக ரீதியா என்ன மாதிரியான அமைப்புகள் காரணம்?
நிச்சயமா மேம். அதாவது காலபுருஷனுக்கு 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். ஸோ குழந்தை காரகன் அப்படின்றப்ப அந்த இடத்துல குரு அதிபதியா இருக்காரு. பொதுவாக வந்து 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் ரொம்ப முக்கியமா பாக்குறோம். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சூரியன் குரு இது 2 கிரக ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கா உங்களுக்கு, அந்த சூரியனும் குருவும் தான் குழந்தைக்கான கிரகம். ஸோ அந்த கிரகம் எங்கேயாவது டேமேஜா இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து டிலே ஆகுது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது கூட வந்துட்டு செவ்வாய் கனெக்டிவிட்டி இருக்கும். குரு செவ்வாலாம் இருந்துச்சுன்னா நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் குழந்தை பெத்தாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வக்ரம், விளிம்பு, பரிவர்த்தனை, அதே மாதிரி இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள் இருந்துச்சு அப்படின்னாலுமே இவங்களுக்கு தடை தாமதம் ஆகுது. அது மாதிரி உடம்பு ரொம்ப பாடி ஹீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ சூரியன் கூட வந்துட்டு செவ்வாய் இருக்கிறது கனெக்டிவிட்டி இருக்கு. இவங்களுக்குலாம் வந்து 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது. இந்த மாதிரி இருந்தாலும் குழந்தைக்கான விஷயங்கள் தடையாகுது.
மேம் இப்போ இந்த குழந்தை வரம் அவங்களுக்கு விரைவில் கை கூடணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான கோயிலுக்கு போயிட்டு வரலாம் மேம்?
பொதுவாக வந்துட்டு இந்த குரு அப்படிங்கிறனாலே வந்துட்டு நமக்கு தட்சிணாமூர்த்தியே சொல்லுவோம். ஸோ தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமை தோறும் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டோம், குழந்தை ஃபார்ம் ஆகுது, அகெயின் அது வளர்ச்சி அடையாமல் சிதைஞ்சுக்கிட்டே இருக்கு, நமக்கு வந்து ஒரு முழுமை அடையாமல் போயிடுறது, ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கு, நாங்களும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் கிட்ட இருக்கக்கூடிய கருவளர்ச்சேரி அப்படின்ற ஒரு கோவில் இருக்கு. ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த கரு சம்மந்தப்பட்ட விஷயம், இதுல எனக்கு உங்களுக்கு எந்த தடையுமே இல்லாம குழந்தை அழகா பாக்கியம் கிடைக்கும்.
குழந்தை பேருக்கு சொல்லிட்டீங்க. அடுத்து வந்து எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னா, வீட்டுல சண்டை வரக்கூடாதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும். அந்த குடும்பம் வந்து வசதி வாய்ப்புங்கிறத தாண்டி மேம் ஒவ்வொருத்தருடைய வீட்லயுமே சண்டை சச்சரவுகள் இல்லாம அந்த ஒற்றுமையா இருக்கும் போதுதான் அது அழகான ஒரு குடும்பமா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு குடும்பமா அமையணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு அந்த குடும்ப ஒற்றுமைக்கு ஒவ்வொருத்தரும் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்?
பொதுவா வந்து மேம் குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, இங்க ஒரு ஒரு வீட்டுல 4 பேர் இருக்கோம் அப்படின்னா 4 பேர் 4 திசையா இருந்தா கண்டிப்பா ஒரு நிம்மதி இருக்காது. ஸோ ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்களும் எதிர்பார்ப்புகளும் வெவ்வேறு. இங்க ஒருத்தவங்களுக்கு பிடிக்கிற விஷயம் இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்காம போறது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள். நான் இன்னைக்கு நிறைய பேருக்கு நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கிரகங்கள் ஒரு தசா நடத்தும் போது அதே மாதிரி உங்களுக்கான சூழ்நிலைகள் அமையும் போது வீட்டுல வந்து இவங்க ஏன்டா இருக்காங்கன்ற அளவுக்கு பிரச்சனை கொடுக்கும். கிரகங்கள் அதற்கான ஒரு சூழ்நிலைகள் அமையப்படுறது. ஸோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாடை முதல் கரெக்டாக பண்ணுங்க. குலதெய்வத்தினுடைய சாபம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால வீட்டுல நிம்மதியே இருக்காது. எப்பேற்பட்ட பிரச்சனை நம்ம எந்தெந்த கோயில் போனாலும் மூலப்பொருள் யார் அப்படின்னா நம்மளுடைய குலம் காக்கக்கூடிய தெய்வம். ஸோ குலதெய்வத்தை வழிபட்டுட்டு மற்ற விஷயங்களை நீங்க வழிபட ஆரம்பிக்கும் போது நிச்சயமா மாற்றம் வரும். நீங்க உங்களுடைய முதல் விஷயம் என்னவா இருக்கணும் அப்படின்னா, போய் உங்களுடைய குலதெய்வத்துக்கு என்ன முறைப்படி பண்ணணுமோ அந்த சாங்கியம் பண்ணிட்டு வாங்க, நிச்சயமா வீட்டுல நிம்மதி இருக்கும் அப்படின்றத நான் என்னோட கிளைண்ட்ஸ்க்கு சொல்லக்கூடிய விஷயம்.
இப்ப எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டீங்க. ஏன்னா ஒரு மனுஷனோட வாழ்க்கையில அடிப்படை பிரச்சனைகளா இருக்க எல்லா விஷயங்களையும் சொல்லி இதுக்கு ஜாதக ரீதியா என்னென்ன மாதிரியான காரணங்கள் இருக்கு, எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா இந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு குடும்பம் மகிழ்வான ஒரு குடும்பமா மாறும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி மேம்.
நன்றி.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.